மகா சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியவை. 1. காலையில் எழுந்து புனித நீராடுதல். நீராடி தூய்மையான உடைகளை அணியவும். கங்கை நீர் கலந்த நீரால் சாணம் செய்தால் மேலும் புனிதமாகும். 2. சிவன் கோவிலுக்கு செல்லுதல். சிவன் கோவிலில் வழிபாடு செய்யவும். அபிஷேகம் செய்யலாம். பால், தேன், தயிர், சந்தனம், நன்னீர், வில்வ இலை, தர்ப்பை, தத்தூரா பூ சமர்ப்பிக்கலாம். 3. நோன்பு நோற்றல். சிலர் முழு நோன்பு நீர் மட்டும் இருப்பார்கள். சிலர் பழம், பால், தயிர், சபுதானா போன்ற சிறப்புணவுகள் சாப்பிடுவார்கள். 4. சிவ மந்திரங்கள் ஜெபித்தல். ஓம் நம சிவாய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் உதவும். 5. இரவு முழுவதும் விழித்திருத்தல், ஜாகரம். பக்தி பாடல்கள் பாடுதல், சிவனை போற்றும் கீர்த்தனைகள் கேட்பது சிறப்பு. நிஷ்பாபத்துடன் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும். 6. சிவபுராணம் படித்தல் அல்லது கேட்பது. சிவன் பற்றிய கதைகள், புராணங்கள் வாசிக்கலாம். சிவன் சக்தி தத்துவத்தை புரிந்து கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். 7. தியானம் மற்றும் யோகா செய்யலாம். சிவனை நினைத்து தியானம் செய்தால் ஆன்மீக சக்தி கிடைக்கும். பிராணாயாமம் செய்வதால் மன அமைதி பெறலாம். 8. தானம் செய்வது. ஏழைகளுக்கு உணவு, உடை வழங்கலாம். சிவராத்திரி அன்று செய்யும் தானம் மகத்துவம் வாய்ந்தது. 9. மறுநாள் காலையில் வழிபாட்டிற்கு பிறகு நோன்பு முடிக்க வேண்டும். வழிபாடு முடிந்தவுடன் சுத்தமான உணவுகள் உண்பது நல்லது.